வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட தான் போகிறோம். கை வைத்தியம் வீட்டிலே பார்ப்போம். ஏன்னா இப்போ ஃபீவரா வீட்டில் என்ன டேப்லெட் இருக்கோ அது போடுவோம். போட்டு க்யூர் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். இல்லாட்டி நம்ம வீட்டிலேருந்து என்ன மெடிசன் எடுக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். இல்லைன்னா டாக்டர்கிட்ட போவோம். அப்படி போகிறதுக்கு கூட இப்போ பயமாக இருக்குது. டாக்டர்ஸ் வந்து நல்ல டாக்டராக கிடைச்சா தான் நம்மளுக்கு லக்கு. இல்லைன்னு வைங்க, நம்மளை என்ன பண்ணுவான்னு தெரியாது. அது மாதிரி தான் இப்போ அது மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. சென்னையில் ஆதம்பாக்கத்தில் நடந்திருக்குங்க. அதாவது சென்னையில் வந்து சின்னையான்னு ஒரு வேளச்சேரியில் இருக்கார். அவருக்கு டிரைவராக இருக்கார், கார் டிரைவர். அவர் கேபா இல்லை சொந்த காரா கம்பெனியாக நமக்கு தெரில, கார் டிரைவர்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து வேளச்சேரியில் இந்த நேரு நகர்னு ஒன்று இருக்குது. அது எங்கன்னா அந்த வேளச்சேரி டெர்மினஸ் இருக்குது பாருங்கள். அது ரொம்ப அந்த மழை வந்துச்சுன்னா தண்ணியெலாம் நிற்கும். அது மாதிரி அந்த ஃபேமஸான இடம் அதுதான். அங்கே இருக்குது. அவர் குழந்த வந்து கால் சுண்டு விரல்ல அடி. அப்போ பையனுக்கு வந்து 10 இல்லை 11 வயசு இருக்கலாம், அவ்வளோதான். ரொம்ப துடிப்பாக விளையாட்டு பையன், சின்ன இதில் அப்படி விளையாடுறான். அவனுக்கு சுண்டு விரல்ல அடிபட்டிருக்குன்னு டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. அந்த டாக்டர் அங்கேருந்து பார்க்குறாரு. அவர் இந்த டாக்டர் வந்து யாருன்னா சரவணன் ஒருத்தர், சின்ன பையன் தான். ஏன் பையன் சொல்கிறேன்னா, அவர் டாக்டர் வந்து மரியாதை ரொம்ப கொடுக்கணும். ஆனால் இவர் கால் எடுத்த டாக்டர்னால மரியாதை போதும்னு நினைக்கிறது தான். இந்த சரவணன்ற டாக்டர் இவர்கிட்ட போகிறாங்க. இவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அங்கே வந்து வேளச்சேரியில் பிரசாந்த் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குங்க, ப்ரைவேட் இது. அங்கே தான் காமிக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறார், இங்கே வேண்டாம், நம்ம ஆதம்பாக்கம் போயிடலாம், அங்கே வந்துடுங்க. ஏன்னா வேளச்சேரி ஆதம்பாக்கம் பக்கம்தான், அங்கே போயிடலாம். அங்கே வந்து கேசரி நகர்ன்ற இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அது இவரது போல்து, பிரசாந்தது. ஓகே, அங்கே போயிட்டு அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. லாஸ்ட் மண்டே தான் சொல்கிறாங்க அந்த பையனை சேர்த்துருக்காங்க. அவன் காலில் துண்டு வரல அப்படின்ட்டு மருந்து கொடுத்துருக்காங்க. அதனாச்சுன்னா மறுநாளே அந்த கால் ரொம்ப பெயின் ஆகிடுச்சு. அந்த அப்படியே குடையுதுன்றான்ல, கால் குடஞ்சினா ரொம்ப முடியாது, நம்மளே முடியும். அப்படியே கால் குடஞ்சிருக்கு. உடனே அவன் என்ன பண்ணான், டாக்டர் மறுபடியும் போகிறாங்க. போனோடனே அவர் பார்க்குறாரு, ஏதோ இன்ஜெக்ஷன் ஏதோ பண்ணார். வித்தின் ஒன் டேலேயே, ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே கால் ஃபுல்லாக அப்படியே அந்த பிளாக் ஆகிடுச்சுங்க. அதாவது அந்த பிளட் சர்க்குலேஷன் நின்றுச்சுன்னா எப்படி ஆகிடும், அது மாதிரி ஆகிடுது. உடனே அவங்க ஃபாதர் அலறாரு, என்ன மறுபடியும் டாக்டர்கிட்ட போகிறாரு. போனால் அவர் பார்த்துட்டு, ஒன்றும் இல்லை, இது சரியாயிடும், கால் வீக்கம்தான், இந்த மருந்து கொடுத்தா சரியாயிடும். மறுபடியும் ஒரு மருந்து தராங்க. கொடுத்தா அந்த வீக்கமும் சரியாகல, அந்த கலரும் போகல, அது அப்படியே தான் இருக்குது. இதெல்லாம் அந்த பிரசாந்தினுடைய இது, அந்த சின்னையா சொல்கிற இதில் தான் அவர் தான் சொல்லியிருக்காரு இதெல்லாம்.
அப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்புறம் டாக்டர் பிரசாந்த் இது சின்னையாவையும் அவங்க ஒய்ஃபையும், அதான் அந்த பையனோட அம்மாவையும் கூப்பிட்டு கேட்க சொல்கிறார், உங்களுக்கு பையன் வேணுமா கால் வேணுமா அப்படின்ட்டு. என்ன சொல்கிறீங்க டாக்டர்னு கேட்டால், பையன் வந்து கால் வந்து ஃபுல்லாக இதாகிடுச்சு, இந்த முட்டி வரைக்கும் எடுத்தால் பையன் பிழைப்பான் அப்படின்றாங்க. ஐயோ என்ன இப்படி சொல்கிறீங்களேன்னு, ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்தா சீக்கிரம் சொன்னால் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது, இவருக்கு பையன்கிட்ட எப்படி குழந்தைகிட்ட எப்படி சொல்கிறது, சின்ன பையன் கிடையாது, அவன் 10-11 வயசு பையன். அவன்கிட்ட போயிட்டு, டே கண்ணா இது மாதிரி உன் காலை எடுக்க போகிறாராண்டா டாக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த பையன், அப்பா அறுத்து எடுப்பாங்க போல் போ, எனக்கு வலிக்குமே அப்படின்னு அவன் அலறான். ஏன்னா அந்த ஓரளவுக்கு பசங்களுக்கு தெரியும் இல்லையா, அறுத்து எடுப்பாங்க. அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே அழுகுறாங்க. ஆனால் அந்த டாக்டர் சொன்னதை செஞ்சுட்டாருங்க. காலை வந்து அந்த முட்டி வரைக்கும் எடுத்துகிட்டு பேண்டேஜ் போட்டாங்க. இப்போ வந்து இந்த பிரசாந்த் இது சின்னையா வந்து டாக்டர்கிட்ட கேட்குறாரு, இது முன்கூட்டியே சொல்லியிருந்தா நான் வேறு டாக்டர்கிட்ட பார்த்துருப்பேனே அப்படின்றாரு. இப்போ என்னான்ற, இப்போ இதுக்கு வந்து பில்லு வந்து 1 lakh ஆகிடுச்சுங்க. 1 lakh கட்டு போங்க. நான் இன்னும் என் காலையே எடுத்துட்டியா, பையன் லைஃபே போச்சு, அவன் எப்படி இருப்பான் அவனுக்கு கதறாரு. அந்த உடனே அதுக்கு அவர் சாந்தமாக, அவன் படிப்பு செலவை நான் ஏற்றுக்கிறேன், அவன் வாழ்க்கை ஃபுல்லாக நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா இவர் டாக்டராக என்னன்னு எனக்கு தெரியல, எந்த டாக்டர் இது மாதிரி திடீர்னு சொல்ல மாட்டாங்க. இவர் அது மாதிரி சொல்லி கொஞ்சம் பண்ணார். அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறார், அதான் அந்த சின்னையா, நானும் சரி என் ஒய்ஃபும் சரி மற்றவங்க மாதிரி கிடையாது, இதே மற்றவங்க ஹாஸ்பிட்டலே அடிச்சு தூளுக்கு பண்ணியிருப்பாங்க, கலாட்டா பண்ணியிருப்பாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வாய் சித்த பூச்சி அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னதுக்கு அவரெல்லாம் என்ன மிரட்டுறியா அப்படின்னு அவர் ஒரு மாதிரியாக பேசிட்டு, உன்னெலாம் ஒன்றும் ஹெல்ப்பும் கிடையாது ஒன்றும் கிடையாது, அவன் கால் அவ்வளோதான், அதுக்கு என்ன பண்ணுவாங்க, சும்மா இந்த இதெல்லாம் வச்சுக்காத போ அப்படின்னு அவனும் மிரட்டிட்டு அதுக்கு இவர் கேட்குறாரு சின்னையா, உங்கள் பையன் மேலே உங்கள் குழந்தை மேலே சத்தியமாக சொல்லுங்கள், நல்ல ட்ரீட்மெண்ட்டாக கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இவர் என்ன சொன்னால், என் ஃபேமிலியை பற்றி இருக்காதிங்க, அப்புறம் அவ்வளோதான் நீ அப்படின்னு ஒரு மிரட்டல் தோணிலே சொல்லிவிட்டு போன்னு சொல்லிட்டாரு. இவரும் சரி என்ன பண்ண குழந்தை கூப்பிட்டு வந்துட்டு அந்த குழந்தை விளையாடின வீடியோலாம் காமிக்கிறாங்க வீட்டில். அப்படி 10 வயசு பையனை எப்படி இருப்பான், வீட்டில் ஒரே கலாட்டா பண்ணின்னு ஜாலியாக இருப்போம். நம்மளே டேய் கம்னரா கம்னரான்னு அவ்வளோ தொலைவு வாழ்த்தனம் பண்ணுவாங்க. நம்மளும் ரசிக்கக்கூடிய வாழ்த்தனம் தான், அவன் வீட்டில் தானே விளையாடுறான் அப்படின்னு நம்ம ஜாலியாக இருப்போம். அந்த விளையாடக்கூடிய குழந்தைனுடைய காலை எடுத்துகிட்டு இன்றைக்கி சேரில் உட்கார வச்சுருக்காங்க. அவன் லைஃபே போச்சு அப்படின்னு அவங்க அப்பா கதறாரு அப்படியே என்ன பண்ணுறது. அந்த டாக்டர் வந்து அப்படி சொல்கிறாரு. இப்போ வந்து என்னாச்சுன்னா, டாக்டர் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இவர் வந்து என் ஹாஸ்பிட்டலே உடைப்பேன்றான் ஏன் அப்படின்னு அவருக்கு கேஸ் போட்டார். போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட்டு பையன் அப்பா மேலே போட்டார். இப்போ அவங்க அந்த அப்பங்காரன் என்ன பண்ணார்னா, அவர் கோர்ட்டில் கேஸ் போட போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப பாவமாக இருக்குங்க அவங்களே பாவம். கார் டிரைவர் மீன்ஸ் கேப் டிரைவராக இருக்கலாம். 1 lakh கொடுத்ததே பெரிய விஷயம். நீ சந்தோஷமாக அந்த சுண்டு விரல் வந்து கிளியராகி விரல் பெயினுக்காக தான் போனது, அது கிளியராகி வந்திருந்தால் கூட அந்த 1 lakh கொடுத்துட்டு சந்தோஷமாக பட்டிருப்பாங்க.
1 லேக்கும் போயிட்டு காலையும் எடுத்துட்டா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் டாக்டர்ஸுன்றவங்க கொஞ்சம் மனசாட்சியோடு நடக்கணுங்க. உங்களுக்கு தொழில் தெரியலையா, கம்முன்னு வந்துடலாம் வெளியே. நீ என்னத்துக்கு ஒரு டாக்டர்னு வச்சுட்டு ஒரு போலி வாழ்க்கை, இதெல்லாம் கண்டுபிடிச்சி தூக்கணுங்க இவங்களெல்லாம். பாவம், இது வந்து வெளியே வந்ததுனால இந்த கேஸு, இன்னும் வெளியே சொல்லாமல் இருக்கிறவங்க எத்தனை கேஸ் இருக்கும். இதெல்லாம் கண்டுபிடிச்சி களை, அதாவது இந்த என்னது களை எடுக்கணும்னு சொல்லுவாங்க, அது மாதிரி எடுத்தால் நிம்மதியாக இருக்கும். அதுவும் சென்னையிலே இருந்தோன்னா ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா இப்போ கிராமத்து சைட்லலாம் என்ன தெரியுங்களா, அங்கே பேசுவாங்க, இங்கெல்லாம் வைத்தியம் சரியில்லை, பட்டணம் போனால் சரியாக இருக்கும். நாங்கள் பட்டணத்துலேயே இப்படி இருந்தோன்னா அவன் எங்கே போவான்? அது மாதிரி இருக்குது. ஆதம்பாக்கத்துலேயே இந்த கலாட்டா. ஆதம்பாக்கம் மீன்ஸ் ரொம்ப முக்கியமான இடம் ஆதம்பாக்கம், வேளச்சேரி. ஏன்னா வேளச்சேரியில் தான் டாக்டர் இருக்கார். அவருடைய கலெக்ஷனுக்காக ஆதம்பாக்கத்துக்கு பேக்கப் பண்ணி வந்துட்டார். இங்கே வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்க. சரி, இது ஒரு கேஸ் ஆச்சுன்னா, இன்னொன்று இந்த சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் குழந்தை ஒன்று எடுத்துட்டாங்க இன்றைக்கி. ஆமாம், இன்றைக்கி தான் போட்டாங்க. கிட்டத்தட்ட 5 நாள் தாங்க ஆகுது குழந்தை பிறந்து. அது என்னென்னு சிசிடிவி கேமரா எடுத்து பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே லேடிஸ் போகிறாங்க, அவங்ககிட்ட அங்கே ஒர்க் பண்ணுறவங்களே பைசா வாங்கின்னு உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. பொதுவாக ஹாஸ்பிட்டலுக்குள்ளே யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஜென்ரல் ஹாஸ்பிட்டலுன்னா போவாங்க, அத்தோட அங்கே வாட்ச் பண்ணுவாங்க. அந்த வார்டுக்குள்ளெல்லாம் போக விட மாட்டாங்க. பார்த்துக்கிறீங்களா? போவோம், சும்மா அந்த ஓபி வார்டு அப்படி சுற்றுவாங்க. மற்றபடி இந்த பேஷண்ட்டு தங்கிக்கிற வார்டுக்கு, இந்த ஆப்ரேஷன் தேட்டர் அங்கே எங்கேயும் போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து ரொம்ப சகஜமாக போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஒரு போன வாரம் தான் கட்டப்பையில் எடுத்துன்னு போய் ஒன்று பெங்களூரில் போட்டாங்க ஒரு கேஸை. இந்த மாதிரிலாம் இருக்குது. குழந்தை திருட்டு கேஸ் நிறைய நடக்குது. அதையும் கொஞ்சம் பார்க்கணுங்க. ரொம்ப பயமாக இருக்குது வெளியே போகிறதுக்கு. நம்ம அதாவது குழந்தை போகிறவங்க அந்த டயர்டில் இருப்பாங்க, எவ்வளோ பிரச்சனைகள் மக்கள் சந்திக்கிறாங்க. அதனால் இதை கொஞ்சம் பார்த்து எல்லாம் கவர்மெண்ட் கொஞ்சம் அழகு பண்ணால் நல்லாயிருக்கும். மக்கள் கொஞ்சம் தைரியமாக இருப்பாங்க. வேறு ஒன்று ஓகே. இன்னும் தெரியல, ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. அந்த பையனுடைய கால் எடுத்தது ரொம்ப வேதனை ஆயிடுச்சுங்க. அதான் ஓகே, பார்ப்போம்.